சாலையோர வியாபாரிகளின்
சாலை ஓர வியாபாரிகளை,
நடைபாதை வியாபாரிகளின்
நடைபாதை வியாபாரிகளை,
தெரு ஓர வியாபாரிகளின்
தெரு ஓர வியாபாரிகளை
கோரிக்கையை நிறைவேற்று,
கோரிக்கைகளை நிறைவேற்று,
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
சாலையோர வியாபாரிகளுக்கு
சாலை ஓர வியாபாரிகளுக்கு
பயோமெட்ரிக் அடையாள அட்டையை
பயோமெட்ரிக் அடையாள அட்டையை
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
சாலையோர வியாபாரிகளுக்கு
சாலை ஓர வியாபாரிகளுக்கு
கடன் உதவி வழங்கிடு,
கடன் உதவி வழங்கிடு.
அனுமதி கோடு அனுமதி கோடு
அனுமதி கோடு அனுமதி கோடு.
சாலையோர வியாபாரிகள்
சாலை ஓர வியாபாரிகளை
அவங்க சொந்த இடத்திலே
அவங்க சொந்த இடத்திலே
அனுமதி வழங்கு அனுமதி வழங்கு
அனுமதி வழங்கு அனுமதி வழங்கு.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஏஐடியூசி சார்பினிலே
ஏஐடியூசி சார்பிலே
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
சாலையோர வியாபாரிகளின்
சாலை ஓர வியாபாரிகளை,
தெரு ஓர வியாபாரிகளின்
தெரு ஓர வியாபாரிகளை,
நடைபாதை வியாபாரிகளின்
நடை பாதை வியாபாரிகளை
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மனு கொடுக்கும் போராட்டம்,
மனு கொடுக்க போராட்டம்,
மனு கொடுக்கும் ஆர்ப்பாட்டம்.
மனு கொடுக்க ஆர்ப்பாட்டம்.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
பறிக்காதே பறிக்காதே
பறிக்காதே பறிக்காதே.
சாலையோர வியாபாரிகளின்
சாலை ஓர வியாபாரிகளை
உரிமைகளை பறிக்காதே மத்திய அரசு மாநில அரசு
உரிமைகளை பறிக்காதே. மத்திய அரசு மாநில அரசு
மாவட்ட நிர்வாகமே
மாவட்ட நிர்வாகமே
பறிக்காதே பறிக்காதே
பறிக்காதே பறிக்காதே.
மிரட்டாதே மிரட்டாதே
மிரட்டாதே மிரட்டாதே.
சாலையோர வியாபாரிகளின்.
நடைபாதை, தள்ளுவண்டி, சாலை ஓர வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கின்ற வகையிலே ஏஐடியூசி தொழிற்சங்கம் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் இன்று எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக வேலூரிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இந்த தொழிலிலே சாலை ஓரமும் நடைபாதைகளிலும் பல்வேறு பகுதிகளிலும் ஏறத்தாழ தமிழகத்தில் நான்கு லட்சம் பேர் இந்த சாலை ஓர வியாபாரம் செய்து குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சிறு வியாபாரிகளை அரசு ஒழுங்குமுறைப்படுத்தாமல் பல்வேறு பகுதிகளில் சாலை ஓரங்களில் வியாபாரம் செய்கிறவர்களை காவல்துறை கொண்டு மிரட்டுவதும், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் டெண்டர் எடுத்த பெயரால் அவர்களை மிரட்டி பணம் பறிப்பதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மத்திய சட்டப்படி ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மத்திய சட்டப்படி இந்த தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அந்த தீர்ப்பின்படி அவர்களுக்கு உண்டான அடையாள அட்டையை தரப்பட வேண்டும். உள்ளாட்சிகளிலே அவர்களை ஒரு வியாபாரியாக பதிவு செய்து அவர்களுக்குண்டான நடைமுறைகளை உள்ளாட்சி அமைப்பு செய்து தர வேண்டும். மாவட்ட ஆட்சியர் உட்பட அரசு அதிகாரிகள் இந்த வியாபாரிகளை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் காவல்துறையினரும் இவர்களை மிரட்டி பல்வேறு வழக்குகளை மாதத்திற்கு ஒரு வழக்கு என்று முறையிலே மாதத்திற்கு ஒரு நாள் இவர்கள் வேலை இழப்பதோடு அபராதம் கட்டுகின்ற சூழ்நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே மத்திய அரசு உடனடியாக மத்திய இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மத்திய சட்டத்தின்படி இவர்களுக்கு வங்கிகள் மூலமாக வியாபார கடன் தர வேண்டும். இவர்கள் இவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும்.